மத்தேயு 28வது அதிகாரம் 19வது வசனம் 20வது வசனம். இதில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் உலகம் முழுக்க போங்க, எல்லாருக்கும் இந்த சுவிசேஷ வசனத்தை சொல்லி அவங்கள சீஷராக ஆக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான கட்டளையை, எளிமையான கட்டளையை சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பார். ஆனால் இந்த கட்டளை இன்னைக்கு பின்பற்றப்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்டளை வேற மாதிரி பின்பற்றப்படுது. அதாவது சீஷர் ஆக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் யாரும் போதிக்கிறது இல்லை. உங்களை இயேசு கிறிஸ்து உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், உங்களை எந்த வித கஷ்டத்துலையும் விடாமல் பத்திரமா பார்த்துக்குவாருன்னு சொல்லி சுவிசேஷம் அப்படிங்கிற பேரில் பொய்யான சில தகவல்களை கொடுத்து சொல்லி ஆசைகளை தூண்டி, பண ஆசையாக இருக்கலாம், ஆசீர்வாத ஆசையாக இருக்கலாம், இப்படி பலவிதமான ஆசைகளை தூண்டி சபை அப்படிங்கிற பேரில் ஒரு கட்டடத்துக்குள்ள, ஒரு ஆர்கனைசேஷன்ஸ்குள்ள கொண்டு வந்து அவங்கள அடைச்சிடுறாங்க. இப்படி அடைக்கப்பட்ட நபர்கள் இயேசு கிறிஸ்துனுடைய சீஷர்களாக மாறினாங்களா? மாறுவதற்கு ஏதாச்சும் அவங்களுக்கு முயற்சி எடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. 10 வருஷம் ஆயிருக்கலாம், 20 வருஷம் ஆயிருக்கலாம், ஏன் 30 வருஷம் கூட ஆயிருக்கலாம். அவங்களுக்கு வேதத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரியாது. பிதாவாகிய தேவன் யாரு, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து யாரு, இப்படி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம இருக்கிறதுனால தான் இவங்க கடைசி வரைக்கும் அந்த சபைக்குள்ள, அந்த கட்டடத்துக்குள்ள காணிக்கையை போடுறதுக்காக சேமித்து வைக்கப்பட்ட ஒரு கூட்டமாகவும் அந்த கூட்டத்தில் ஒரு நபராகவும் இருந்துட்டு அப்படியே செத்து போயிடுவாங்க. இதுதான் இயேசு கிறிஸ்து சொன்னாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இயேசு கிறிஸ்து சொன்னது, நீங்க புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் அப்படின்னு. அப்போ சீஷர் ஆயிட்டா என்ன செய்வாங்க? ஒருத்தர் சீஷர் ஆயிட்டார் அப்படின்னா அவர் தன்னுடைய வாழ்க்கையை சாட்சியா தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு வாழ்ந்து இன்னும் கொஞ்சம் பேரை சீஷராக்குவார். இப்படி புதுசா சீஷராகிறவர் அவர் தன்னுடைய வாழ்க்கையை சீஷர் மாதிரி வாழ்ந்து இன்னும் புதுசா பலரை சீஷராக்குவார். இது ஒரு சைக்கிளிங் மெத்தடில் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இது தொடர்ந்து நடந்து போகும்போது ஆலயங்கள் அப்படிங்கிற பேரில் பெரிய பெரிய கட்டடங்கள் கட்ட மாட்டாங்க. ஒரு சிறு கூட்டமாக வீடுகளில் கூடி வருவாங்க. அந்த வீடுகளில் இடம் பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா ஒரு வீட்டில் ஒரு 20 பேர் வரலாம். அந்த இடத்துல ஒரு 30 பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த சபையை ரெண்டாக பிரிப்பாங்க, 15 பேர் 15 பேர் அப்படின்னு. அப்போது கூட்டம் குறைவாக இருக்கும்போது அந்த சபையில் எப்பயுமே அன்பும் ஐக்கியமும், ஒருத்தரை பற்றின இன்ஃபர்மேஷன், ஒருத்தருடைய தேவை என்ன நிலைமை எல்லாமே தெரிஞ்சுட்டே இருக்கும்.